ஃபிஷ் ஊறுகாய் செய்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நான் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம கறி லீவ்ஸ் எடுத்துருக்கோம். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் மின்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு கப்பில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்து ஃப்ரை பண்ண ஃபிஷ் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஃப்ரையாக பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாய் வச்சுட்டு அந்த நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் ஊறுகான்றதுனால கொஞ்சம் எக்ஸஸாக எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் கம்மியாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கிட்டேன். ஸோ இதில் வந்து 2 சின்ன குட்டி ஸ்பூனுக்கு வந்து கடுகு எடுத்துக்கிட்டேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெந்தயம் போட போகிறோம். இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அழகாக போட்டுக்கலாம். அந்த போட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கறி லீவ்ஸ் எடுத்து போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கிட்டு கருவேப்பிலையும் வெடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இன்றைக்கி எனக்கு வெந்தயம் லைட்டாக கருகிடுச்சு. காஞ்ச மிளகாவும் போட்டிங்கன்னா அந்த வாசம் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் அந்த காஞ்ச மிளகா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மின்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் அதை வந்து நல்லா போட்டு அழகாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். நல்லா அந்த ஜிஞ்சர் கார்லிக் வந்து ஒரு மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வந்து போட்டு எடுத்துக்கணும். எனக்கு ஆக்சுவலி நான் ரொம்ப கம்மியாக தான் ஆயில் ஊற்றிருந்தேன். அதனால் நான் கொஞ்சம் கூட ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து முதல்லயே கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் யூஸ்வலி என்ன பண்ணுவேன்னா அந்த மீன் பொரிச்ச எண்ணெய் இருக்கும்ல, அதுலேயே பண்ணுவேன். அதனால் எனக்கு கரெக்டாக தெரியும். இன்றைக்கி வந்து நான் ஃப்ரை வந்து எலக்ட்ரிக் கிரில்லில் பண்ணியிருந்தேன். அதனால் எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணேன். ஸோ அதனால் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணதுனால எனக்கு அளவு தெரியல. பட் யூஸ்வலாக நான் ஃப்ரை பண்ணுற அந்த ஆயிலே தான் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணிப்பேன். இதுக்கப்புறம் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சள், தனியாத்தூள், சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்திங்கன்னா ஜீரகத்தூள், இவ்வளோ தான் போட்டிருக்கேன். நான் அது மீனுக்காக மிக்ஸ் பண்ணது, அதில் மிச்சம் இருந்தது போட்டுக்கிட்டேன். அது வந்து கொஞ்சமாக 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், இவ்வளோத்தையும் நீங்கள் போட்டு அழகாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சமாக லைட்டாக அது மசாலா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அது நல்லா வந்து கிண்டி கொதிக்க விடலாம். நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து சுண்டி வரும்போது நீங்கள் வந்து இது கூடவே நம்ம வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது லைட்டாக தெரியும். தெரியும் போது நீங்கள் வந்து புளித்தண்ணி ஒரு லெமன் அளவு கரைச்சி வச்சுருந்த புளி இருக்கும்ல, அந்த புளித்தண்ணி அழகாக அப்படியே சுற்றி ஊற்றி விட்டுடலாம். ஊற்றி விட்டு நம்ம கிளறி வச்சிடணும். கிளறி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும்போது இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து பெருங்காயம் தாளிக்கும் போது போட மறந்துட்டேன். அதனால் வந்து லாஸ்ட்டாக நான் சேர்த்துருக்கிறேன். தாளிக்கும் போது கரெக்டாக அந்த மிளகா தாளிப்போம்ல, அந்த டைமே வந்து பெருங்காயம் போட்டுடலாம். நான் மறந்தனால அது இந்த மாதிரி சுண்டி கொதிச்சு வரும்போது மேலே போட்டேன். பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. இன்னும் முதலே போட்டால் கொஞ்சம் கூட ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். இதை வந்து அழகாக எப்படி கிளறிடலாம். கிளறி முடிச்சதுக்கப்புறமா உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடணும்.
நான் வந்து ஒரு அரை கரண்டி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சில பேருக்கு கொஞ்சம் கூடுதல் தேவைப்படும், கம்மியான அரை ஸ்பூன் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி மீனில் வேறு உப்பு போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருக்கோம், அதனால் பெரிய இது கிடையாது. ஸோ நான் வந்து இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மீனை வந்து அதில் எடுத்து கொட்டிட்டேன். கொட்டிட்டு இதுக்கப்புறம் கிளறி விட்டுக்க வேண்டியதான். அப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் நீங்கள் கிளறிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சா போதும். 2 மினிட்ஸ் வச்சுட்டு அப்போது உங்களுக்கு தெரியும், அதுலேயுமே திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வந்து அப்படியே தெரியும். இந்த தொக்கு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்த உடனேயுமே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி வச்ச உடனேயுமே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருக்கணுன்னா வினிகர் அண்ட் நல்லெண்ணெயில் பண்ணணும். நான் வந்து வச்சுருக்கிறது வந்து ஒரு 3 டேஸ் தான் வச்சுருப்பேன், அதனால் கெட்டு போகாது. இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும், அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.